வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டெய்லர் இருக்காங்களே எல்லாருக்கும் ஒரு டிப்ஸ் வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். டிப்ஸு அப்படின்னா நான் எதையும் செஞ்சு காமிக்க போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சதை நான் கேள்விப்பட்ட விஷயத்த யாராவது தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி துணி தைக்கக்கூடியது கட் பண்ணது எதுவுமே இல்லை. நான் அடுத்த நாள் வந்து உங்களுக்கு டெய்லரிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன். இப்போ ஏதாச்சும் நம்ம வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போது, யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு வீடியோ வந்து காமிச்சுது. காமிக்கும்போது நம்மளே மாதிரி ஒரு டெய்லர் தான் அவங்களும் யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கவங்க. அவங்க வந்து ஒரு தையல் மிஷினை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க, எம்ப்ராய்டிங் மிஷினை பற்றி. ரொம்ப நாளாக நான் வந்து அந்த மிஷின் வந்து வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் கிட்டத்தட்ட 1-2 வருஷமாக நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருப்பேன். ஆரி வந்து நமக்கு போட தெரியாது, ஆரி போட்டு பழகணும், கைவலி அப்படி இருந்தனால போடாமல் விட்டுட்டோம். அப்போ நம்ம வந்து இந்த எம்ப்ராய்டிங் மிஷின் வாங்கினா அதை வச்சு ரன் பண்ணிடலாம், அது ரொம்ப ஈஸியாக வந்து யூடியூப்லலாம் சொல்லி கொடுக்காங்க அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை இருந்துகிட்டே இருந்து வீட்டில் வந்து அப்பப்போ கேட்பேன். கேட்கும்போது விலை என்னன்னு கேட்டால் 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் வரைக்கும் இருக்குதுன்னு போட்டிருக்கு. அப்படிங்கும்போது கொஞ்சம் இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்கவங்களும் சொல்லுவாங்க. எனக்கு என்னவோ நம்ம வந்து இப்போ ஒரு 20,000 ரூபாய்க்கு மிஷின் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு வருது, ரிப்பேர் ஆகாமல் நல்லா இருக்கிறது வரைக்கும் போய்கிட்டே இருக்குது. அதே மாதிரி ஒரு 2 லட்சம் 3 லட்சத்துக்கு ஒரு மிஷின் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் நமக்கு ஒரு நல்ல வருமானம் இருந்ததுன்னா லாபம் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஆரி யாராவது போட்டு கொண்டு தந்தால் தான் நான் தைச்சி கொடுக்குறேன். ஆரி ப்ளவுஸ் வந்து நம்ம போட தெரியாது, நம்ம செஞ்சு கொடுக்குறதே இல்லை. அப்போ நம்ம ஏரியாலேயும் அந்த மிஷின் வந்து கிடையாது. கொஞ்சம் ஏரியாலலாம் நான் விசாரித்து பார்த்ததில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து அந்த மாதிரி மிஷின் கிடையாது. எம்ப்ராய்டிங் போடணும் அப்படின்னாலே நாகர்கோயிலில் போய் தான் கொடுத்து போட்டுட்டு வருவாங்க. அப்போ எனக்கு ஒரு ஐடியா இருந்தது, நம்ம வந்து இதை போட்டு கொஞ்சம் நம்ம ஏரியாவில் நமக்கு ஒரு மிஷின் இருந்தாக்கி போட்டு நம்மளும் ரன் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா சுத்தமாக அந்த ஆசையே விட்டு போச்சு. வேண்டவே வேண்டாம், நம்மளோட கட்டிங்கும் தையலும் எப்போவுமே நமக்கு கை கொடுக்கும், இந்த தேவையில்லாத வேலையில் நம்ம வந்து ஈடுபடாண்டா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. யாராவது அந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களுமே நிறைய வீடியோ போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் ஏதாவது ஒவ்வொரு வீடியோ வரும். இப்போ நம்ம ஏதாவது பார்த்துட்டு இருக்கும்போது கொண்டு காமிக்கிறது தான் நம்ம வந்து பார்ப்போம்ல, அப்படி தான் வந்துச்சு. கரெக்டாக அவங்க பேரெல்லாம் தெரியலை. எதுவாக இருந்தாலும் நம்மளே மாதிரி டெய்லருக்கு ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து அவங்க அப்லோட் பண்ணியிருக்காங்களே, அது வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் வந்து ஏமாறியதை அந்த வீடியோவை பார்த்து தடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்மளுக்கு பைனான்சில் ரொம்பவே கீழே தான் போயிட்டுருக்கு. ரொம்ப அதிகமாக வேலையும் செய்யலை, வீட்டில் வருமானமும் கொஞ்சம் குறவாக தான் இருக்குது. பிள்ளைங்க படிப்பு செலவுக்கே அப்படி இப்படி மட்டும் மாதமே நிறையா செலவாயிட்டிருக்கு, போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு லோன் போட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி மிஷின் வாங்கி நம்ம செய்யலாமே, ஒரு நாளைக்கு அந்த மிஷினில் ஒரு 4-5 ப்ளவுஸ் எம்ப்ராய்டிங் போடுற மாதிரி ஒரு ஆர்டர் வந்தாலும் நமக்கு நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு யோசிச்சிருந்தேன். ஒரு வேளை நான் வந்து இதெல்லாம் தெரியாமல் அதில் போய் 2 லட்சம் 1 லட்சம் அப்படின்ட்டு போட்டு முடக்கிட்டேன்னு வைங்க. அப்புறம் அதுக்கு கடன் எடுத்து அதுக்கு வட்டி கட்டி, லோனாக இருந்தாலுமே அது வட்டி தான், அது வந்து பெரிய பிரச்சனையில் கொண்டு விட்டுருக்கோம். அதுலேருந்து நல்ல வேலை தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஐடியா தோணுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது எம்ப்ராய்டிங் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லரிங் சம்மந்தமான அது ஒரு பொருள் தான். நம்ம வந்து டெய்லரிங்லேருந்து ஒரு படி மேலே போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி நம்ம பொருள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐடியா இருக்கும். அதேமாதிரி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா வேண்டவே வேண்டாம், நமக்கு இருக்கக்கூடிய வேலையே போதும், அதுவே செய்ய முடியாமல் ரிட்டன் விட்டுட்டு இருக்கோம், அப்போ இது போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்துட்டு. அதனால் இப்போ அந்த வீடியோ பார்க்கலன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மனசில் ஆசை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்படின்னா நம்ம வாங்கணும்னு நினச்சோமே, வாங்கலையே வாங்கலையே அப்படின்னு ஒரு யோசனை இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு தெளிவு கிடச்சிருக்கு, வேண்டாம் இது போதும், யாராவது எங்கேயாவது எம்ப்ராய்டிங் போட்டு கொண்டு கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம தச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை அப்படி வந்துட்டு. தெரியாமல் இதுலையா போய் நம்ம மாட்டிக்கிட்டு பணத்தெல்லாம் நஷ்டப்பட்டு அதனால் கஷ்டப்பட்டு வீட்டில் வந்து பிரச்சனை வரும், எவ்வளோ வரும் குடும்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு தெரியும். நம்மளை நம்பி ஒரு 10,000 20,000 வந்து வீட்டில் தர்றதே பெரிய விஷயம். அதில் நம்ம வந்து லட்சக்கணக்கில் ஒரு கடனை எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு வட்டி கட்டி முதல் கட்டி நம்ம செய்யக்கூடிய சம்பளம் எல்லாமே அதுக்கு போயிடும். அப்போ ஒரு பெரிய பிரச்சனையில் தான் கொண்டு விட்டுருக்கோம். அதுலேருந்து நல்ல வேலை தப்பிச்சிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி மிஷின் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து கடன் வாங்கி நம்ம அந்த பொருள் வாங்கி வச்சு அது நல்லபடியாக ரன் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா கூட பிரச்சனை கிடையாது. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அது வந்து எனக்கு அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை, ரன் ஆகையில் நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்குது. அது இல்லாமல் அதில் அந்த நெக்கு டிசைன் எல்லாம் போடுவோம் பாருங்க, அது வந்து சிஸ்டத்தில் ஏற்றி தான் நெக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம எப்படி செஞ்சுக்கிடுவோம்? அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் வேணும், ஒரு கம்ப்யூட்டர் வேணும், இல்லைன்னா லேப்டாப் வேணும். அதை வந்து நம்ம மாற்றி மாற்றி எடிட் பண்ணி அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொண்டுட்டு போய் அதில் கொடுக்கணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்போ அது ரொம்ப கஷ்டம்தான். அது இல்லாமல் சேஃபுமே பார்த்திங்கன்னா நல்லா வரையில, ரவுண்ட் எல்லாமே ஒரு மாதிரி அகலமாக வருது அப்படி இப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அப்பாடா ரொம்ப நிம்மதி எனக்கு, தப்பிச்சோம், நம்மளோட ஆசை அப்படியே நிறுத்தி போச்சு. ஏதாவது நம்ம ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி வாங்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் அதில் உள்ள நல்லது கெட்டதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு வாங்கும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நான் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே எனக்கு ரொம்ப மனசில் போட்டு உறுத்திக்கிட்டே இருந்த விஷயம், வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருந்தா என்ன ஆகியிருப்பேன் அப்படிங்கிறது அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது. ஒரு வேளை அதுக்குள்ளே படிப்பு நாலேஜ் எல்லாமே இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ரன் பண்ண தெரியுமா அப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலுமே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது ஒர்த்தே இல்லை, பணம் எல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தாங்க. எதுவோ ஒன்று அவங்க பட்ட கஷ்டத்தை நம்ம மக்களோட ஷேர் பண்ணதுனால நம்மளுக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வு கிடைச்ச மாதிரி ஆகிட்டு. நல்ல மிஷின் எல்லாம் வச்சு நிறைய பேர் ரன் பண்ணுறவங்க வீடியோலாம் போடுறாங்க, அதெல்லாம் பார்க்க தான் செஞ்சுருக்கோம். பெரிய பெரிய கடைகள் எல்லாமே போட்டு கொடுக்க தான் செய்யாங்க. அது என்ன மாதிரி மிஷின் அப்படிங்கிறது தெரியலை. இப்போ நம்ம வந்து தெரியாமல் ஒரு இடத்துல போய் ஏமாறுறதுக்கு அதை வந்து வாங்குறதா இருந்தாலும் நல்லா வெயிட் பண்ணி பார்த்து வாங்குங்க. நல்ல மிஷின் வந்தால் மட்டும் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி தெரியாமல் எதையாவது போய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அதையே நினச்சி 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 கஷ்டப்பட்டு பட்டு நம்மளுக்கு உடம்புலையும் பிரச்சனைகள் வந்துடும். அதனால் எப்போவுமே பார்த்து எதையுமே வாங்குறதுக்கு முன்னாடி யோசிங்க. நார்மலாக நம்ம புதுசாக தையல் பழகுறவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஆசைகள் வந்து அதிகமாக வரும். அதனால் அதையும் பார்த்து நம்ம வந்து செஞ்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் ஆரி போட தெரிஞ்சால் பழகிக்கிடுங்க. நான் வந்து போடுறதில்ல. ஆரி போடுறது பார்த்திங்கன்னா அப்பப்போ சீசனுக்கு, கல்யாண சீசன், கோயில் கடை சீசனுக்கெல்லாம் நல்ல சாரீலாம் எடுக்கும்போது வந்து கொஞ்சம் நெருக்கடியாக வரும். அதுக்கப்புறமா அதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலாக தான் போயிட்டுருக்கோம். எப்போவுமே வந்து ஆரி போடுறதுக்கு எல்லாருமே வர மாட்டாங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஆரி வந்து அவங்களுக்கான ப்ளவுஸை அவங்களே போட்டுக்கிட்டாங்க. இப்போ என் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதில் உள்ள 2-3 தையல் மட்டும் தான் தெரியும். அதை மட்டும் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அவங்களே வந்து 2 பேருமே அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவாங்க. எனக்கு ஏதாவது அவசரம்னா அவங்க போட்டு கொடுப்பாங்க. அதனால் நம்ம பெரிய லெவலில் அதை வாங்கி செய்கிறதும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் எம்ப்ராய்டிங் கற்றுக்கிடணுமா, நார்மல் மிஷினில் போடுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கற்றுக்கிடுங்க. தெரியாத விஷயத்தில் போய் அதிகமாக பணத்தை வந்து முடைக்கிறாதீங்க. அது என்றைக்குமே ஒரு பிரச்சனையை கொண்டு விட்டுறக்கூடாது. லேடிஸ் வந்து ஒரு 5 ரூபா கிடைக்குமா 10 ரூபா கிடைக்குமா அப்படின்ட்டு தான் நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறதுக்காக முயற்சி பண்ணுவோம். லட்சக்கணக்கில் வந்து நம்ம அதில் கடன் முடக்கி போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது வந்து வாழ்க்கையை ரொம்ப கஷ்டத்தில் கொண்டு போயிடும். அதனால் பார்த்து எப்போவுமே யோசித்து செயல்படுங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன மெசேஜ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் தான் நான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.